ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற படம் ரெண்டகம். அரவிந்த் சாமி நடிப்பில் இந்த வருஷம் ரிலீஸ் ஆன படம் தான். இந்த படம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம படத்துக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே ஒரு நபரை காட்டுறாங்க. இவரோட பேர் கிச்சா. நான் இவரை ஹீரோனே சொல்லிக்கிறேன். இவர் யாருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு காஃபி ஷாப்பில். அப்போ ஒரு பொண்ணு வராங்க. ஸோ இவங்க தான் நம்ம ஹீரோவோட கேர்ள் ஃப்ரெண்ட். நான் இவங்களோட கேர்ள் ஃப்ரெண்ட்னே சொல்லிக்கிறேன். கேர்ள் ஃப்ரெண்ட் வந்தோடனே ஹீரோ கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு கோல்டன் விசா கிடக்க 1 lakh euro தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஹீரோவோ காசு தானே எப்படியாவது ரெடி பண்ணிடலாம் விடுங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. இவங்களோட பிளான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபாரின் போய் எப்படியாவது லைஃப்பை செட்டில் ஆக்கணுங்கிற மாதிரியான பிளானில் தான் இவங்க விசா ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ விசா ரெடி பண்ணுறதுக்கு நிறைய காசு உங்களுக்கு தேவைப்படுது. அப்போ நம்ம ஹீரோ யாரோ கூப்பிடுறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவோட மாமா தான். இவர் தான் ஹீரோவோட மாமா. ஹீரோவோட மாமாவோ ஹீரோ கிட்ட உன் கேர்ள் ஃப்ரெண்ட் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு ஹீரோவோ உங்க கூட சகவாசம் வச்சுக்க கூடாதுன்னு சொன்னா அப்படின்னு விளாட்டா ஹீரோ சொல்கிறாரு. சரி சரி அவளை நல்லா கெட்டியாக பிடிச்சி வச்சுக்கோ, அவர் ரொம்பவே நல்ல டைப்புங்கிற மாதிரி ஹீரோவோட மாமாவோ ஹீரோக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஹீரோவோட மாமா ஹீரோக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுக்குறாரு. நீ வேற விசா ரெடி பண்ண காசு நிறைய தேவைப்படுதுன்னு சொன்ன, இந்த வேலையை செஞ்சால் உனக்கு நிறைய காசு கிடைக்கும், நீ போய் கேட்டு பாரு, பிடிச்சிருந்தா செய்ய, இல்லைன்னா வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்துக்கு கொண்டு போய் விடுறாரு. ஸோ அங்கே 3 நபர்கள் இருக்காங்க. ஒரு லேடி தான் மெயின் பாஸ்ன்னு நினைக்கிறேன். அவங்க தான் அசைன்மெண்ட்டை ஹீரோக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த லேடியோ ஹீரோ கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அசைனர்னு ஒரு மிகப்பெரிய தாதா இருந்தார். அவர் வந்து கோல்டு ஸ்மக்லிங்லாம் பண்ணுற மிகப்பெரிய மாஃபியா. அவரோட ரைட் ஹேண்டாக இருந்தவர் தான் டேவிட்டு. இப்படி இருந்த அந்த மிகப்பெரிய தாதா அசைனரை யாரோ ஒரு எதிர் டீமில் உள்ள கேங்கு ஸ்கெட்சு போட்டுட்டாங்க. ஸோ அப்போ அவர் கூட இருந்த டேவிட்டுக்கு பலத்த காயம் ஆயிடுச்சு. அதனால் அவரோட ஹாஸ்பிட்டலில் இவ்வளோ நாள் கோமால இருந்து இப்போ தான் ரெக்கவர் ஆகி வந்திருக்காரு. அவருக்கு பழசு எல்லாமே மறந்து போச்சு. அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு அந்த வண்டியில் 100 கோடி மதிப்புள்ள தங்கம் இருந்துச்சு. அந்த தங்கம் எங்கே போணுச்சுன்னே தெரில. ஸோ அசைனரும் இறந்துட்டாரு. ஸோ இப்போ இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சது டேவிட் மட்டும்தான். ஸோ நீ டேவிட் கூட நல்லா ஃப்ரெண்ட்லியாக பழகி பழசெல்லாம் ஞாபகம் வர வைக்கணும். அந்த 100 கோடி மதிப்புள்ள தங்கம் எங்கே இருக்குன்னு அவர்கிட்ட கேட்டு சொல்லணும். இதுதான் உன்னோட அசைன்மெண்ட்டு. உனக்கு 1 மந்த் டைமிங்கு, உனக்கு 20 லட்சம் பணம் தரோம். ஒருவேளை நீ அசைன்மெண்ட்டை 1 மந்த்துக்குள்ளே முடிக்க முடியலன்னா உனக்கு 5 lakh பணம் தருவோங்கிற மாதிரி டீல் பேசி முடிக்கிறாங்க. ஸோ இந்த டீலை பற்றி ஹீரோ அவரோட கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட சொல்கிறாங்க. ஸோ அவங்களோட கேர்ள் ஃப்ரெண்டும் எச்சரிக்கிறாங்க, எனக்கு என்னமோ தாதாலாம் வேற நீ சொல்கிற, ஏதாவது பிரச்சனையில எதுவும் மாட்டிக்க போகிறேன்னு அட்வைஸ் பண்ணுறாங்க. அதுக்கு ஹீரோவோ நம்மளுக்கு இப்போ அர்ஜென்ட்டாக பணம் தேவை வருது, இது சின்ன வேலை தானே நான் முடிச்சிடுறேங்கிற மாதிரி ஆறுதல் பேசுகிறாரு. அப்படியே சீனை கட் பண்ணால் நம்ம ஹீரோ ஒரு தேட்டர் முன்னாடி நிற்கிறாரு. அவர் எதுக்காக தேட்டருக்கு போயிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவர் ஃப்ரெண்டாக கூடிய அந்த டேவிட்டுங்கிற நபர் இந்த தேட்டரில் தான் பாப்கார்ன் விற்கிற நபராக இருப்பாங்க. இவர் தான் அந்த டேவிட். இவர் வந்து அரவிந்த் சாமி. ஸோ டேவிட்க்கு தன்னோட பேர் என்னன்னு கூட தெரில, அந்த அளவு ஞாபகம் மறதி. ஸோ ஹீரோ போய் அப்படியே நைஸாக பேச்சு கொடுக்குறாரு டேவிட்ட.
ஸோ அவரும் தமிழ் பேசாமல் ஹிந்திலே தான் பேசிகிட்டு இருக்கு. ஏன்னா இவங்க இப்போ இருக்கிறது மகாராஷ்டிரா. ஸோ ஹீரோவோ புலம்பிக்கிட்டே போகிறாரு, என்ன இந்த ஆள் தமிழையுமா சேர்த்து மறந்துட்டாருன்னு சொல்லிட்டு. ஸோ உள்ளே போய் படம் பார்த்துட்டு இருக்காரு. அப்போ டேவிட் உள்ளே வந்து பாப்கார்ன் கொடுக்குறாரு. நீங்கள் கேட்ட மாதிரியே உப்பும் பெப்பரும் தூக்கலாக போட்டிருக்கேன்னு கொடுக்குறாரு. ஸோ ஹீரோவுமே நீங்கள் தமிழான்னு சொல்லிட்டு அப்படியே பேச்சு கொடுத்துட்டே தேட்டர்லேருந்து வெளில வந்து இவர் கூட பேச ஆரம்பிக்கிறாரு. இவர் கூட ரொம்பவே க்ளோஸாக பழக ஆரம்பிச்சிடுறாரு. அப்படியே டீ குடிக்கவும் ஒரு டீ கடைக்கு அழைச்சிட்டு போய் பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் ஹீரோ டேவிட்டோட வீட்டுக்கே போகிறாரு, கொழுக்கட்டெல்லாம் செஞ்சு எடுத்துக்கிட்டு. ஸோ இப்படியே நாளுக்கு நாள் இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வளர்ந்துக்கிட்டே போகுது. நம்ம ஹீரோவோ டேவிட் அண்ணா அண்ணன் தான் சொல்லி கூப்பிடுவார். ஸோ டேவிட் கிட்ட ஹீரோ அவரோட கேர்ள் ஃப்ரெண்ட்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. ஸோ 3 பேருமே ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. தேட்டர், பீச்சு, பார்க்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே க்ளோஸ் ஃப்ரெண்டாக ஃபேமிலி மாதிரி ஆயிடுறாங்க. இங்கே அப்படியே சீனை கட் பண்ணால் அந்த அசைன்மெண்ட் கொடுத்த லேடியை காட்டுறாங்க. ஸோ இவங்களுக்கு எய்த்தாப்பில் நம்ம ஹீரோ தான் உட்காந்துருக்காரு. ஸோ இந்த லேடியாக ஹீரோ கிட்ட என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, உனக்கு கொடுத்த அந்த 1 மந்த் டைமிங் முடிஞ்சிருச்சு, இது வரைக்கும் அவனால் ஞாபக சக்தி அவனால் திரும்ப கொண்டு வரவே முடியல அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஹீரோவோ நான் அந்த 1 மந்த்தில் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக ஆகிட்டேன், என்னை அவர் முழுசாக நம்புறாரு, இன்னும் கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உனக்கு கொடுத்த டைம் முடிஞ்சிருச்சு, இனிமேல் நாங்கள் டேவிட்டை கொலை பண்ணலான்னு இருக்கோங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு ஹீரோவாக அவரை கொன்றாதீங்க, அவர் ரொம்பவே நல்ல மனுஷன், இன்னொரு சான்ஸ் கொடுங்கன்னு கெஞ்சி கெஞ்சி கேட்கவும் சரின்னு இன்னொரு சான்ஸ் கொடுக்குறாங்க. அன்னைக்கு டேவிட் மேலேயும் தாதா அசைனர் மேலேயும் தாக்குதல் நடந்ததாக கூறப்பட்டுச்சு இல்லையா, அந்த இடத்துக்கு அவரை அழைச்சிட்டு போ, அப்பயாவது ஞாபகம் வருதான்னு பார்ப்போம், அந்த இடத்துக்கு அழைச்சிட்டு போய் ஞாபகம் வரலைன்னா அதே இடத்துல அவரை நாங்கள் போட்டுருவோங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இவரும் அந்த டீலுக்கு ஒத்துக்கிறாரு. ஸோ வீட்டுக்கு வந்த ஹீரோ அவரோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொல்லிகிட்டு இருக்காரு. ஸோ கேர்ள் ஃப்ரெண்டும் அதுக்கு தான் நான் அப்பயே சொன்னேன், இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வேணாம், இப்போ இந்த அசைன்மெண்ட்டை பாதியிலே விட்டுருன்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஹீரோவும் நான் இந்த அசைன்மெண்ட்டை முடித்தாலும் முடிக்கலைனாலும் கண்டிப்பாக டேவிட்டை போட்டுருவாங்க, ஸோ நான் எப்படியாவது அவரை காப்பாற்ற போகிறேன், அவருக்கு எப்படியாவது அவர் யாருன்னு ஒரு சின்ன பொறி தட்டினா கூட போதும், இவரை யார் அடிக்க வந்தாலும் இவர் அவரை காப்பாற்றிக்க முடியும், ஏன்னா ஒரு மிகப்பெரிய தாதா இல்லை. ஒருவேளை அவருக்கு அந்த இடத்துக்கு போய் எந்த ஞாபகமும் வரலைன்னா நடந்த எல்லாத்தையுமே சொல்லி அவர் அதே ஊரில் எங்கேயாவது நீங்கள் போய் பத்திரமா இருங்கன்னு சொல்லி விட்டுட்டு நான் வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கு ஹீரோயினும் உன் உயிருக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு கேட்குறப்ப என் உயிருக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அப்போ உடனே கேர்ள் ஃப்ரெண்டோ அப்போ என்னை பற்றி நினச்சி பார்க்க மாட்டியான்னு சொல்லி டக்குன்னு ஹீரோவோட உதட்டிலே கிஸ் கொடுத்துட்றாங்க. ஸோ அங்கேயே இவங்க 2 பேரும் ஒன்றா இருக்காங்க. அப்படியே சீனை கட் பண்ணால் ஹீரோ நம்ம டேவிட்டை பார்க்க வந்திருக்காரு. ஹீரோ டேவிட் கிட்ட என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணா எனக்கு தமிழ்நாட்டு வரைக்கும் போகிற ஒரு முக்கியமான வேலை இருக்குது, ஸோ தனியாக போகிறதுக்கு ரொம்பவே போர் அடிக்கும், நீங்களும் வரீங்களாங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு டேவிட்டும் எனக்கு இங்கே வேலை இருக்குது, நீ உன் கேர்ள் ஃப்ரெண்டை கூப்பிட்டுட்டு போக வேண்டியதானேன்னு கேட்குறாங்க. நான் அவளையும் கேட்டு பார்த்தேன்னே, அவள் ரொம்பவே பிஸியாக இருக்கனால வர முடியாதுன்ட்டா, நீங்கள் வாங்கண்ணன்னு சொல்லி கேட்குறாங்க. சரின்னு டேவிட்டும் வரத்துக்கு ஒத்துக்கிறாரு. ஸோ டேவிட்டும் ஹீரோவும் தமிழ்நாட்டுக்கு போயிட்டுருக்காங்க.
ஸோ போகிற வழியில் இவங்க ரெண்டு பேருமே நல்லாவே பேசிட்டு போகிறாங்க. அப்போ ஹீரோ போகிறப்ப எல்லாம் டேவிட் கிட்ட, அண்ணன் நீங்கள் தமிழ்நாட்டுக்கு போய் அந்த ஊர் பிடிச்சிருந்துச்சுன்னா அங்கேயே இருந்துருங்க, நான் எதுக்கு இங்கெல்லாம் வந்துக்கிட்டுங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு டேவிட்டோ ஏன் அங்கேயே இருக்க சொல்கிறேன்னு கேட்குறதுக்கு, இல்லைன்னு சும்மா தோணுச்சு அதனால சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ நம்ம ஹீரோ டேவிட்டை எப்படியாவது காப்பாற்றணும்னு தான் நினைக்கிறாரு. இப்படியே இவங்க பைபாஸில் போயிட்டு இருக்கப்ப அங்கே ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. ஸோ அதனால் ரூட்டை மாற்றி விட்டுடுறாங்க. ஸோ இவங்க வேற வழியில் திரும்பி போக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த வழியை பார்த்தா ரெண்டு சைடும் கரும்பு காடு, நடுப்புற ஒரு சின்ன பாதையில் கார் போயிட்டுருக்கு. ஸோ இதை பார்த்த டேவிட்டோ ஹீரோ கிட்ட எனக்கு என்னமோ இந்த பாதையை பார்த்தா தப்பாக தோணுதுங்கிற மாதிரி பேசுகிறாரு. அதுக்கு ஹீரோவோ எப்படி கோல்டு ஸ்மக்லிங்லாம் பண்ணுவாங்களே அந்த மாதிரி பண்ணுறதுக்கான பாதை மாதிரி தெரியுதாங்கிற மாதிரி இவர் நிறைய ஹிண்ட்டு கொடுத்து ஞாபகம் வர மாதிரி பேசுகிறாரு. ஆனால் டேவிட்கோ எதுவுமே ஞாபகம் வர மாட்டுது. என்னது கோல்டு ஸ்மக்லிங் அப்படின்னா என்னங்கிற மாதிரி கேட்குறாரு. ஹீரோ வேற என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப, அண்ணா உங்களுக்கு வண்டி ஓட்ட தெரியுமாங்கிற மாதிரி டேவிட்டை பற்றி ஹீரோ கேட்குறாரு. அவரோ தெரியாதுன்னு சொல்கிறாரு. சும்மா ட்ரை பண்ணி பாருங்கன்னு வண்டி ஓட்ட வைக்கிறாரு. ஒருவேளை கார் ஓட்டினாவாது அவருக்கு பழைய ஞாபகங்கள் திரும்ப வருதான்னு பார்க்கறதுக்காக. ஸோ இங்கே ஓட்ட தெரியாதுன்னு சொன்ன டேவிட்டோ 100 ஸ்பீடில் சூப்பராக ஓட்டுறாரு. ஸோ கொஞ்ச நேரம் கழித்து நம்ம ஹீரோ டிரைவிங் சீட்டுக்கு வந்துடுறாரு. ஸோ இப்பயுமே டேவிட்க்கு எந்த ஞாபகமுமே வரல. ஸோ ஹீரோ டேவிட்டை பார்த்து, அண்ணன் என்னென்ன எப்போ பாரு இதே மாதிரி ஜிப்பாவாக போட்டுக்கிட்டு இருக்கீங்க, வாங்க ஒரு நல்ல கடையில் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரலான்னு சொல்லிட்டு இவருக்கு வேறு ட்ரெஸ்லாம் வாங்கி கொடுக்குறாரு டேவிட்க்கு. ஸோ இந்த ட்ரெஸ் தானே உங்களுக்கு சூப்பராக இருக்குங்கிற மாதிரி ஹீரோ பேசிகிட்டு இருக்காரு. ஸோ அடுத்ததான் எங்கே போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் ஒரு கிளப்புக்கு போகிறாங்க. ஏன் இங்கே ஹீரோ டேவிட்டை அழைச்சிட்டு வந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நிறைய குடிச்சாவாது போதையில் ஏதாவது உளருவார். ஸோ அவரை பற்றிய ஞாபகங்கள் ஏதாவது அவருக்கு வர சான்ஸ் இருக்குன்னு சொல்லி தான் இங்கே அழைச்சிட்டு போகிறாரு. ஸோ இங்கெல்லாம் ரெண்டு பேரும் மாங்க மாங்கன்னு நிறைய குடிச்சு ரொம்ப போதையாயிடுறாங்க. ஸோ ஹீரோ நிறைய ட்ரிங்க் பண்ணனால அவருக்கு அர்ஜென்ட்டாக யூரின் வருது. ஸோ யூரின் பாஸ் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு ரெஸ்ட் ரூம் போகிறாரு. அங்கே பார்த்தா அவ்வளோ பேர் நிற்கிறாங்க. ஸோ ஹீரோக்கு ஒரு ஐடியா வருது, இவங்கள்ட்ட ஏதாவது பிரச்சனை பண்ணால் இவங்க நம்மளை அடிக்க வருவாங்க, அப்போ நம்மளை டேவிட் என்னை காப்பாற்ற வருவார். ஸோ அப்போ அவர் யாருன்னு அவருக்கு ஞாபகம் வருங்கிற மாதிரி பிளான் பண்ணி அவங்க கூட பிரச்சனை பண்ணுறாங்க. இவர் நினச்ச மாதிரியே அந்த பசங்களும் ஹீரோவை அடிக்க வராங்க. அப்போ டேவிட் வந்து எல்லாரையும் அடித்து காப்பாற்றுறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் டேவிட் திரும்ப இன்னும் கொஞ்சம் குடிக்கலாமான்னு சொல்லி ஹீரோட்ட கேட்குறாங்க. ஸோ திரும்ப ரெண்டு பேரும் குடிக்கிறாங்க. ஸோ ஒரு நம்ம ஹீரோக்கோ போதை தலைக்கு ஏறிடுது, ரொம்பவே மட்டையாயிடுறாரு. அப்போ நம்ம ஹீரோ போதையில் எல்லாத்தையுமே டேவிட் கிட்ட உளறிடுறாரு. அண்ணா உங்கள் பேர் டேவிட் ஆமே, நீங்கள் மாஃபியா கேங்கோட ரைட் ஹேண்ட் ஆமே, அதாவது அசைனரோட நீங்கள் ரைட் ஹேண்ட் ஆமேங்கிற மாதிரிலாம் உளறிட்டு அப்படியே மட்டையாயிடுறாரு. ஸோ இதை கேட்டு டேவிட்டோ என்ன சொன்ன என்ன சொன்னேன்னு திரும்ப எழுப்பிவிட்டு கேட்குறாரு. அவரும் அப்படியே தூங்கிடுறாரு. ஸோ அடுத்த நாள் காலையில் நம்ம ஹீரோ எந்திரிக்கிறாரு. பக்கத்தில் டேவிட்டை காணோம். சரின்னு ஏந்திரிச்சு போய் பார்க்குறாரு. டேவிட் காலையிலே சீக்கிரமாக எந்திரிச்சு ரெடியாகி கார்கிட்ட நிற்கிறாரு. இங்கே நம்ம ஹீரோவா அண்ணா ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நான் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரேன்ட்டு போகிறாரு. மறுபடியும் ரெண்டு பேரும் காரில் போயிட்டுருக்காங்க. அப்போ நம்ம டேவிட் ஹீரோ கிட்ட, ஆமாம் நேற்று நைட்டு யாரோ அசைனர் டேவிட்லாம் சொல்லிகிட்டு இருக்கியே, அவங்கெல்லாம் யார்? அது மட்டும் இல்லாமல் அசைனர் இறந்துட்டாரு, நான் தான் டேவிட்டுங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தியே, அதெல்லாம் என்னன்னு கேட்குறப்ப அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணங்கிற மாதிரி சமாளிக்க ட்ரை பண்ணுறாரு. ஆனால் டேவிட்டோ நீ என்னமோ சொன்ன சொல்லு சொல்லுன்னு நோண்டி நோண்டி கேட்கவும் ஒரு இடத்துல காரை நிப்பாட்டி மறுபடியுமே பொய் சொல்கிறாரு. இல்லைண்ணே என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவன் இருந்தான், அவங்க தான் நீங்கள் அசைனருங்கிற ஒரு அடியாள்கிட்ட ரைட் ஹேண்டாக வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்களாங்கிற மாதிரி சொன்னான். அது மட்டும் இல்லாமல் அசைனர் இறந்துட்டாரு, உங்களுக்கும் அடிப்பட்டதில் பழசெல்லாம் மறந்துருச்சுங்கிற மாதிரி சொன்னான் அப்படின்னோடனே அந்த ஃப்ரெண்டு யார், அவன்கிட்ட ஃபோன் நம்பர் கூட இல்லைன்னா வண்டியை திருப்ப நம்ம அவனை போய் பார்க்கலாம், அவன்கிட்ட நான் இன்னும் நிறைய விஷயம் கேட்கணுங்கிற மாதிரி கேட்குறாரு. ஸோ இவரோ ஹீரோவோ பொய் தானே சொல்லியிருப்பாரு, இல்லைன்னா அவனோட நம்பர் கூட எனக்கு இல்லைங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. ஸோ அப்போனா வண்டியை திருப்பி நேர்லையாவது போய் பார்ப்போன்னு கேட்குறப்ப இல்லைன்னு இன்னும் கொஞ்சம் தூரம் தான் தமிழ்நாடு, வேலையை முடிச்சுட்டு போகலாமேன்னு ஹீரோ சமாளிக்கிறாரு. டேவிட் விடுற மாதிரி இல்லை, உன் கேர்ள் ஃப்ரெண்டுக்காவது ஃபோன் பண்ணி உன் ஃப்ரெண்டோட நம்பர் வாங்கி தர சொல்லுங்கிறாரு. ஸோ இவரும் ட்ரை பண்ணலாமேன்னு பார்க்குறாரு. ஃபோனில் சுற்றுறா சிக்னல் கிடைக்கல. ஸோ நம்ம ஹீரோவோ வேன்லேருந்து வண்டியிலேருந்து இறங்கி தூரமாக யாருக்கோ வாய்ஸ் நோட் அனுப்புகிறாரு. இதை டேவிட்மே பார்க்குறாரு. ஸோ இவர் யாருக்கு வாய்ஸ் நோட் அனுப்புகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு அசைன்மெண்ட் கொடுத்தாங்க பார்த்தீங்களா ஒரு லேடி, அந்த லேடிக்கு தான் எனக்கு என்னமோ அந்த ஆளுக்கு எல்லாம் ஞாபகம் வந்துருச்சுன்னு தோணுது, நான் மாட்டினேன், என்னை ஏன் இவ்வளோ பெரிய சிக்கலில் மாட்டி விட்டீங்கிற மாதிரி அந்த லேடிக்கு வாய்ஸ் நோட் அனுப்பிட்டு இவர் காரில் வந்து ஏறுறாரு. இப்போ நம்ம டேவிட் ஹீரோ கிட்ட என்ன உன் ஃப்ரெண்டோட நம்பர் கிடச்சிச்சான்னு கேட்குறாரு. அது வந்துன்னு சொல்ல ட்ரை பண்ணுறப்ப இல்லை இல்லை நான் அதை பற்றி கேட்கல, உன் ஃப்ரெண்டு வந்து அசைனர் இறந்துட்டாருன்னு தானே சொன்னார்னு சொன்னேன், அசைனர் இறக்கல நான் தான் அசைனருங்கிறாரு. இதை கேட்டோன்னே ஹீரோக்கு பக்குன்னு ஆயிருது. அங்கே காரை நிறுத்தி இறங்கி வட வடன்னு நிற்கிறாரு. என்னடா பண்ணுறதுன்னு அவருக்கு ஒன்றுமே புரியலை. ஹீரோவோ கார்லேருந்து இறங்கி கொஞ்சம் தூரம் போய் யாருக்கோ ஃபோன் பண்ணுறாரு. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த அசைன்மெண்ட் கொடுத்த லேடிக்கு தான். நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, டேவிட்டை தான் என்னை பழக சொன்னீங்கன்னு பார்த்தா அந்த ஆளு அசைனர்னு சொல்கிறான் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கு. ஹீரோ சொல்கிறதுக்கு அந்த லேடியோ ஆமாம் இறந்து போனது தான் டேவிட்டு, உயிரோடு இருக்கிறது தான் அசைனரு. ஸோ அசைனர்னு சொன்னால் நீ தாதா கூட எப்படி ஃப்ரெண்ட்லியாக பழகுறதுன்னு சொல்லிட்டு இந்த அசைன்மெண்ட்டுக்கு ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லி தான் பேரை மாற்றி சொன்னோம். டேவிட் அந்த இடத்துல இறந்துட்டாரு, அசைனர் மட்டும்தான் உயிரோடு இருந்தார். ஸோ எப்படியோ நீ அவருக்கு அவரோட ஞாபகத்தை வர வச்சுட்ட. ஸோ இன்னும் கொஞ்சம் நீ பேசி ட்ரை பண்ணியேன்னா அந்த 100 கோடி மதிப்புள்ள நகையும் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சிடும். ஸோ உன்னோட வேலையை நீ சூப்பராகவே பண்ணிகிட்டு இருக்க, அதனால நாங்கள் கொடுக்குறோங்கிற காசை விட இன்னும் கொஞ்சம் கூடவே உனக்கு தரோம், உன்னோட விசா பாஸ்போர்ட் எல்லா செலவையுமே நாங்கள் ஏற்றுக்கிறோங்கிற மாதிரி பேசுகிறாங்க. சரின்னு ஹீரோவும் அதுக்கு ஒத்துக்கிறாரு. இங்கே நம்ம ஹீரோ மறுபடியும் காருக்குள்ளே ஏறுறாரு. ஸோ இப்போ டேவிட்டை பார்த்தாலே ஹீரோவுக்கு ஒரு பயம் வருது. ஸோ இவர் பேர் தான் இப்போ டேவிட் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு, நான் அசைனர்னே சொல்லிக்கிறேன். ஸோ அசைனரை பார்த்தோன்னே ஒரு பயம் வருது. நல்லா அண்ணா அண்ணன்னு ஜாலியாக பேசிகிட்டு இருப்பாரு. இப்போ எல்லாம் ஒரு பயத்தோட சார்னே சொல்லி தான் கூப்பிடுறாரு நம்ம ஹீரோ. இப்போ நம்ம ஹீரோ அசைனரை எங்கே அழைச்சிட்டு வந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா காஃபி குடிக்கலான்னு சொல்லி ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு வந்திருக்காரு. இந்த இடம் தான் டேவிட் இறந்த இடம், அசைனருக்கு நினைவு போன இடம், அந்த 100 கோடி மதிப்புள்ள நகை காணாமல் போன இடம். ஸோ இந்த இடத்துக்கு அழைச்சிட்டு வந்தால் ஏதாவது அவருக்கு ஞாபகம் வரும்னு சொல்லி தான் இங்கே அழைச்சிட்டு வந்திருக்காங்க. ஸோ டேவிட்டும் அங்கே இருக்க எல்லாத்தையும் சுற்றி முற்றி பார்க்குறாரு. அவருக்கு எல்லா நினைவுகளும் வர மாதிரி நம்மளுக்கு அப்பப்போ சின்ன சின்ன விஷுவலாக காட்டுறாங்க அவர் மைண்ட்குள்ளே நடக்கிறத. ஸோ இங்கேயும் நம்ம ஹீரோ போய் காஃபி வாங்கலாமேன்னு போய் பக்கத்தில் இருக்க பாட்டிக்கிட்ட 2 டீன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி அவங்க ரெடியாக 2 டீயை போட்டு வச்சுருக்காங்க. அவருக்கே செம ஷாக்கிங், என்னடா நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடியே 2 டீ போட்டு வச்சுருக்காங்களேன்னு சொல்லிட்டு இவரும் டீயை வாங்கிட்டு வந்து டேவிட் கிட்ட, அதாவது அசைனர்கிட்ட கொடுக்குறாரு.
ஸோ இப்போ நம்ம ஹீரோ பேச ஆரம்பிக்கிறாரு. அண்ணா இப்போ ஏதாவது உங்களுக்கு ஞாபகம் வந்துச்சான்னு கேட்குறப்ப, எனக்கு ஞாபகம் வர்றது இருக்கட்டும், உனக்கு ஏதாவது ஞாபகம் வந்துச்சா டேவிட்னு நம்ம ஹீரோவை பார்த்து அசைனர் கேட்குறாரு. அதுக்கு நம்ம ஹீரோ ஷாக்கிங்கோட, அண்ணா என் பேர் டேவிட் கிடையாது, என் பேர் கிச்சாங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கு அசைனர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, உனக்காக தான் நான் இவ்வளோ இது பண்ணேன், இவ்வளோ இது பண்ணி உனக்கு ஞாபகம் வரலையா டேவிட்டுங்கிற மாதிரி திரும்ப திரும்ப டேவிட்னு சொல்கிறாரு. உன்னைய நம்பி என் தம்பி மாதிரி உன்னை பார்த்துக்கிட்டேனே, என்னைய கொல்றதுக்கே ஸ்கெட்சு போட்டல, நீ துரோகி, உண்ட வீட்டுக்கே எப்படி ரெண்டகம் நீ பண்ணுற அப்படின்னு கேட்டுட்டு நம்ம ஹீரோவை ஓங்கி பலார்னு ஒரு அறை வைக்கிறாரு நம்ம அசைனர். ஹீரோவோ எவ்வளோ கெஞ்சுறாரு, அண்ணன் நான் டேவிட் கிடையாது, நான் கிச்சா கிச்சான்னு சொல்லி அழுகுறாரு, என்னை எப்படியாவது விட்டுருங்கண்ணா, நான் டேவிட் கிடையாதுங்கிற மாதிரி புலம்புறாரு. ஸோ அந்த இடத்துக்கு அசைன்மெண்ட் கொடுத்தாங்க இல்லையா ஹீரோக்கு, அந்த லேடி வராங்க. அது மட்டும் இல்லாமல் ஹீரோவை லவ் பண்ணுற அந்த கேர்ள் ஃப்ரெண்டும் அங்கே வராங்க. அது மட்டும் இல்லாமல் ஹீரோவோட மாமான்னு ஒருத்தர் கூட இருந்தார் பார்த்தீங்களா, இவங்க 3 பேருமே அசைனரோட ஆளுங்கன்னு தெரிய வருது. அசைனரோ மறுபடியும் நம்ம ஹீரோட்ட போய் இன்னும் உனக்கு எதுவும் ஞாபகம் வரலையா, இன்னும் எதுவும் ஞாபகம் வரலையான்னு கேட்குறாரு. எனக்கு எதுவுமே ஞாபகம் வரலன்னு சொல்கிறாரு. உடனே நம்ம அசைனர் சொல்கிறாரு, எல்லாமே ஆரம்பித்த இடத்துக்கு கிளம்புவோம், அப்பயாவது ஞாபகம் வருதான்னு பார்ப்போன்னு காரில் அழைச்சிட்டு போகிறாங்க. அப்போ நம்ம ஹீரோ அசைனர்கிட்ட கேட்குறாரு, அண்ணா எனக்கு ஒரே ஒரு டவுட்டு, இதுக்கு மட்டும் சொல்லுங்கள், நீங்கள் சொல்கிற டேவிட்டாவாக நான் இருந்தேன்னா அப்போ கிச்சாங்கிறது யாருன்னு கேட்குறப்ப அதுக்கு நம்ம அசைனர் சொல்கிறாரு, நீ தாதாவாக என் கூட ரவுடியாக இருந்தப்ப நீ வாழணும்னு ஆசைப்பட்ட வாழ்க்கையாக கூட இருக்கலாம், நீ இந்த மாதிரியான ஒரு அமைதியான வாழ்க்கை நார்மலான ஒரு மனுஷங்க மாதிரி வாழணும்னு ஆசைப்பட்ட, ஸோ அந்த கனவு உலகத்திலே நீ வாழணும்னு ஆசைப்படுற, உனக்கு அதனால தான் பழைய நினைவுகள் வரமாட்டுதுன்னு நினைக்கிறேங்கிற மாதிரி அசைனர் பேசிட்டு வராரு. அசைனர் ஹீரோவை அழைச்சிக்கிட்டு எங்கே போயிட்டுருக்காருன்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு தாதாவோட வீட்டுக்கு தான் போயிட்டுருக்காங்க. ஸோ இந்த தாதா கிட்ட தான் நம்ம ஹீரோ அசைனரை கொலை பண்ண ஸ்கெட்சு போட்டு கொடுத்துருப்பாரு. ஸோ இந்த தாதா வீட்டுக்கு அழைச்சிட்டு போனால் அவருக்கு ஏதாவது ஞாபகம் வருங்கிற மாதிரி அழைச்சிட்டு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த தாதா வீட்டில் இருக்க எல்லா ஆளுங்களையும் சுட்டு கொன்னுட்டு உள்ளே போகிறாங்க. ஸோ நம்ம அசைனரையும் ஹீரோவையும் பார்த்த உடனே இந்த வில்லனுக்கு தெரிஞ்சது நம்ம இன்னைக்கு சாக தான் போகிறோன்னு சொல்லிட்டு ஸோ சாவை எதிர்நோக்கி தைரியமாகவே அங்கே வராரு. வந்த உடனே நம்ம ஹீரோவை பார்த்துட்டு நீ இன்னுமா உயிரோட இருக்க, உன்னை அசைனர் இன்னுமா உயிரோட வச்சிருக்காங்கிற மாதிரி பார்த்துட்டு பேசுகிறாரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹீரோவை பார்த்தும் பேசுகிறாரு, என்கிட்டே வேலைக்கு சேர்ந்துட்டு என்னையே கொலை பண்ணலான்னு பார்த்தியல்ல, அதனால தான் உன்னோட உயிருக்கு உயிராக நினச்ச உன் நண்பனை வச்சே ஸ்கெட்சு போட்டு உன்னை கொலை பண்ண ட்ரை பண்ணேன். ஸோ அப்போ நீ தப்பிச்சிட்ட, இருந்தாலும் நான் தான் ஜெயிச்சேன், ஏன்னா உனக்கு உயிருக்கு உயிராக நம்பின உனக்கோட ஃப்ரெண்டே உனக்கு துரோகியாக மாறினா பார்த்தியா, அப்பயே நான் ஜெயிச்சிட்டேங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. இதை கேட்டு டென்ஷனான அசைனர் ஒரு கத்தி எடுத்து அந்த வில்லனை அங்கேயே கொலை பண்ணிடுறாரு. ஸோ இந்த இன்சிடென்ட்லாம் பார்த்த உடனே நம்ம ஹீரோக்கு ஏதோ மண்டையில் ஸ்ட்ரைக் ஆகுது. அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பழைய நினைவுகள் வருத ஆரம்பிக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம அசைனர் ஹீரோவை ஆள் நட மாட்டமே இல்லாத ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு வராரு. உனக்கு இன்னும் எந்த ஞாபகமே வரலையாங்கிற மாதிரி கேட்குறாரு. நம்ம ஹீரோவும் எனக்கு எந்த ஞாபகமும் வரலன்னு சொல்கிறாரு. அதுக்கு அசைனர் சொல்கிறாரு, உனக்கு பழைய நினைவுகள் வந்தோன்னே உன்கிட்ட ஏன் எனக்கு துரோகம் பண்ணேன்னு கேட்டுட்டு உன்னை கொலை பண்ணலான்னு இருந்தேன், ஆனால் உன்னை இவ்வளோ ட்ரை பண்ணி உனக்கு பழைய நினைவுகள் வரலன்னு சொல்லிட்டு அங்கே இருக்க அவரோட கேங் கிட்ட கண்ணுலேயே சைகை காமிச்சிட்டு போகிறாரு, இவனை போட்டுருங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே நம்ம ஹீரோவை கொலை பண்ணுறதுக்காக கன்னை எடுத்துகிட்டு யார் வராருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ உயிருக்கு உயிராக காதலிச்சு அவரோட கேர்ள் ஃப்ரெண்டு தான் வந்து நிற்கிறாங்க. ஸோ தலையிலே கன்னை கொண்டு வந்து பாயிண்ட் பண்ணுறாங்க. அப்போ ஹீரோக்கு விஷுவலி எது எதோ தோணுது, அவருக்கு எல்லா ஞாபகமுமே வர ஆரம்பிச்சிருச்சு அவரோட டேவிட்டுங்கிற நினைவுகள். ஸோ ஹீரோ டேவிட்டாக இருக்கும்போது எப்படி இருந்தாரோ அதே மாதிரி ஃபைட் பண்ணி அவரோட கேர்ள் ஃப்ரெண்டுகிட்டேருந்து கன்னை வாங்கி அங்கே இருக்க எல்லா ஆளுங்களையும் சுட்டு கொண்டுடுறாரு. அவரோட கேர்ள் ஃப்ரெண்டை மட்டும் விட்டு வச்சிருக்காரு. ஒருவேளை கேர்ள் ஃப்ரெண்ட் பண்ண துரோகத்தை மன்னிச்சு அதை அவளை ஏற்றுக்கிட்டு சேர்ந்து வாழ போகிறாரோன்னு நினச்சா அது தாங்க இல்லை. ஸோ அந்த பொண்ணை கூப்பிட்டு அந்த பொண்ணோட வயிற்றுலேயே சுட்டு அந்த இடத்துல கொலை பண்ணுறாரு. ஸோ இவரோட கேர்ள் ஃப்ரெண்டையும் கொன்னுட்டாரு. ஸோ இவர் அங்கே இருக்க ஒரு வேனை எடுத்து தப்பிச்சு போகலாமேன்னு சொல்லிட்டு அந்த வேன்குள்ளே ஏறுறாரு. ஆக்சுவலி அந்த வேன்குள்ளே ஏறினோன்னா அவருக்கு இன்னொரு நினைவுகளும் வருது, அதை நம்மளுக்கு காட்டுறாங்க. இவர் யாரோ ஒரு பொண்ணு கூட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த பொண்ணு யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அசைனரோட ஒய்ஃபு. அசைனரோட ஒய்ஃபு நம்ம ஹீரோ கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, டேவிட் இனிமே என் ஹஸ்பண்ட் நம்ம உறவுக்கு தடையாக இருக்கக்கூடாது, ஸோ இப்போ அவர் போகிறப்ப திரும்பி வரவே கூடாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு டேவிட்டோ இப்போ அசைனர் போனான்னா திரும்ப வரமாட்டாங்கிற மாதிரி வாக்கு கொடுக்குறாரு. ஸோ அநேகமாக அசைனரோட ஒய்ஃபுக்கும் டேவிட்டுக்கும் இல்லிசிட்டட் அஃபேர் இருந்திருக்கும். இவங்க ரெண்டு பேரோட கள்ள தொடர்புக்கு தடையாக இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அசைனர். ஸோ அதனால தான் கூட இருந்து பிளான் போட்டு ஸ்கெட்சு போட்டு நம்ம அசைனரை கொலை டைப் பண்ணியிருப்பார் டேவிட். ஸோ அந்த கலவரத்தில் இவரோட நினைவுகளும் இவருக்கு அழிஞ்சு போயிருக்கும். ஆக்சுவலி நான் இவ்வளோ நேரம் ஹீரோ ஹீரோன்னு சொல்லிக்கிட்டு இருந்த நபர் தான் இந்த படத்தோட வில்லனாகவே இருப்பார் ஆட்டுக்கு. ஸோ செகண்ட் பார்ட்டுக்கு லீடை கொடுத்துட்டு இதை முடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அசைனரோட ஒய்ஃபோட ஃபேஸை கூட காட்டல, நம்மளுக்கு கையையும் உடம்பையும் மட்டும்தான் காட்டியிருப்பாங்க. ஸோ என்னோட எக்ஸ்ப்ளனேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க friends. Thank you so much.